இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நாகர்கோயில் கோட்டார். எந்த ஏரியா சார்? சார்
ரஹமத்
ரகமத்து நகர், சாரவலையா, சரக்கல் விலை, ராமத்து நகர்.
சரக்கல் விளை,
இங்கே ஏற்கனவே ஈசான மூலைங்கிற ஒரே காரணத்துக்காக வடகிழக்கு மூலையில் ஒரு 350 அடி போர் போட்டிருக்காங்க. அது 50 அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்திருக்கு. நாகர்கோயில் இந்த கோட்டாறு இந்த ஏரியாவை பொறுத்தவரை 80 அடி ஆழம் வரைக்கும் கருங்கல் பாறை வரக்கூடாது. 80 அடி ஆழத்துக்கு சிதைவு பாறை வந்தால் நல்ல நீரோட்டம் இருக்கும். இது 50 அடிக்கு கீழேயே கருங்கல் பாறை வந்திருக்கு. கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுது. ஏன்னா மேலே உள்ள சீப்பேஜ் வாட்டர் மட்டும் சப்ளை கொடுக்கு. இப்போ நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். 17 மீட்டர் நீளத்துக்கு. இவ்வளோ லென்த்தில் எது நல்ல தண்ணீர் சாரம் உள்ள இடங்கிறது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிஞ்சிடும். இது இடத்தினுடைய மேற்கு புறத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. 125 மீட்டர் ஆழம், 17 மீட்டர் லென்த்துக்கு. முதல் ஸ்கேனில் இந்த போர்வெல் 50 அடி கீழே கருங்கல் பாறை தான், அது கீழே பிரேக்கே இல்லை. அந்த இடத்துல பெஸ்ட் இடம்னு 7.75 மீட்டர் டிஸ்டன்ஸில், அங்கே தெற்க இருந்து 7.75 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் 60 அடி கீழே கருங்கல். 60 அடிக்குள்ளே லேசாக ஒரு ஈரப்பதம், ஈர மண் வரும். அது கீழே ஃபுல்லாக ஒரே கருங்கல் பாறை தான். ஏரியா ரொம்ப ஹார்ட்கோர் ஏரியா, மிக மிக கடினமான பாறையாக இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த 60 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு தான். இங்கெல்லாம் கேசிங் பைப்புங்கிறது 20 அடி 30 அடி இறக்குனாலே போதும். அது கீழே கண்டிப்பாக கேசிங் பைப்பு இறக்கவே கூடாது. கீழே சாரண கேட்டுங்கிறத ப்ளூ மெட்டல் ராக் வந்துடுது. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 10.75 மீட்டருங்கிற இந்த இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். இதுவும் அதுவும் ஏறக்குறைய ஒரே சரம் தான். முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்சதும் இந்த இடமும் ஒரே சரம். அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. போர்வெல் 50 அடி கீழே கருங்கல்னா அது வந்து ஒரு 60 அடி கீழே கருங்கல், இது ஒரு 65 அடி கீழே கருங்கல் வந்துடும். ஸோ மேலே 65 அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய சீப்பேஜ் வாட்டர் தான். இந்த ஏரியா பொறுத்தவரை 30 அடிக்கு கீழே கண்டிப்பாக அவுட்ரு இறக்கக்கூடாது. இந்த சீப்பேஜ் வாட்டர் ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுக்கும்.
இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் வந்து ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம், 60 அடி கீழே கருங்கல். இது செகண்ட் ஸ்கேனில் உள்ள ஒரு அடையாளம். அதில் 65 அடி கீழே கருங்கல் பாறை. ஸோ இந்த இடத்த பொறுத்தவரை 65 அடிங்கிறது பெஸ்ட்டு இடம் அந்த பிளாட்டை பொறுத்தவரை. பொதுவாக 80 அடி வரைக்கும் சிதைப்பாறை தான் நல்லா தண்ணி வரும். இதில் 65 அடிக்குள்ளே உள்ள கசிவு நீர் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1500லேருந்து 2500 லிட்டர் தண்ணி கிடைக்கும்.